senthilbalaji விஷயத்தை எளிதாக கடந்து சென்ற தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் ஒரு சேர நீதிமன்றம் வைத்த கொட்டு நிச்சயம் ஆளுங்கட்சி வட்டாரத்தை கலங்க செய்திருக்கிறது. பண மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜிக்கு கடந்த செப்டம்பர் மாதம் 26 உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. இதனையடுத்து சிறையில் இருந்து வெளிவந்த அவர் உடனடியாக அமைச்சராக பொறுப்பேற்றார். அமைச்சர் உள்ளிட்ட எந்த பொறுப்பிலும் senthilbalaji இல்லை, எனவே அவருக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என senthilbalaji தரப்பு நீதிமன்றத்தை கேட்க அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. ஆனால் மீண்டும் senthilbalaji அமைச்சராக பொறுப்பு ஏற்றார். இதை குறிப்பிட்டு செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய கோரி வித்யாகுமார் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். senthilbalaji சாட்சிகளுக்கு அழுத்தம் தந்து வழக்கில் தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு உள்ளது என்பதால் அவருக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என அமலாக்கத்துறையும் உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்து இருந்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் எஸ் ஓகா தலைமையிலான அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் கூறியதாவது: கடந்த முறை பதில் சொல்கிறோம் என்று கூறியதால் நோட்டீஸ் அனுப்பவில்லை. தற்போது வரை தமிழக அரசிடம் இருந்து பதில் வரவில்லை. நீதிமன்றத்தின் உத்தரவை தமிழக அரசு மதிக்கவில்லை. செந்தில் பாலாஜிக்கு நிவாரணம் வழங்குவதா இல்லையா என்பது தனிப்பட்ட விஷயம். இந்த மோசடியில் எத்தனை சாட்சிகள் உள்ளனர் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். பின்னர் இந்த வழக்கில் சாட்சியங்களின் எண்ணிக்கை மற்றும் அவர்களின் பட்டியலை அளிக்க தமிழக அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். வழக்கில் உள்துறை செயலாளரை ஒரு எதிர்மனுதாரராக இணைத்து நோட்டீஸ் பிறப்பித்து பதிலளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு உள்ளது. இந்த வழக்கில் senthilbalaji தப்பிக்க காரணமாக இருந்ததே சாட்சிகள் எண்ணிக்கைதான். சாட்சிகள் எண்ணிக்கை அதிகமாக இருந்த ஒரே காரணத்திற்காக தான் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்தது. ஆனால் அது குறித்தும் மேலும் வழக்கு நிலை குறித்தும் கருத்து தெரிவிக்க உச்சநீதிமன்றம் கூறியுள்ளதும் உள்துறை செயலாளரை எதிர்மனுதாரராக சேர்த்திருப்பதும் நிச்சயம் இந்த வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக தீர்ப்பு வரவே வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது. senthilbalaji அமைச்சராக இருப்பதால் அவரது ஜாமீனை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தால் அவர் மீண்டும் சிறைக்கு செல்ல நேரிடும். ஏற்கனவே ஈரோடு இடைத்தேர்தலை தொடர்ந்து senthilbalaji சிறை சென்ற நிலையில் இப்போது மீண்டும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வர உள்ளதால் எப்போது வேண்டுமானாலும் எதுவும் நடக்கலாம் என கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.